வணக்கம். 5 மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் சிவரஞ்சனி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சென்னை 1000 விளக்கு பகுதியில் உள்ள பூங்காவில் 5 வயது சிறுமியை கடித்து குதறிய ராட்வீலர் நாய்கள் படுகாயங்களுடன் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதி. ராட்வீலர் நாயை வளர்த்தவர் உள்பட 3 பேர் கைதாகி ஜாமீனில் விடுவிப்பு. சிறுமியை கடித்த நாய்களை பிடிப்பதில் சட்ட சிக்கல் உள்ளதாக சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் தகவல். தமிழ்நாட்டில் +2 தேர்வில் 94.56 விழுக்காடு தேர்ச்சி. 92.37 விழுக்காடு மாணவர்கள் தேர்ச்சி பெற்ற நிலையில் மாணவிகள் 96.44% தேர்ச்சி அடைந்து அசத்தல். +2 தேர்வில் 600க்கு 598 மதிப்பெண் எடுத்து அசத்திய திருப்பூர் மாணவி. 4 பாடங்களில் 100க்கு 100 எடுத்த நிலையில் தமிழ், ஆங்கிலத்தில் தலா 99 மதிப்பெண் பெற்ற மகாலட்சுமி. நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில் சாதி ரீதியாக தாக்குதலுக்கு உள்ளான மாணவன் சின்னதுரை 469 மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி. விரும்பும் கல்லூரியில் சேர உதவுவதாக தொலைபேசி மூலம் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் உறுதி. +2 மாணவர்களுக்கான தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் வரும் 9ஆம் தேதி வழங்கப்படும். மறுமதிப்பீடு மறுகூட்டலுக்கு நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என அறிவிப்பு. நீலகிரி, கோவை மாவட்டங்களில் நாளை முதல் 2 நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு. சேலம், தருமபுரி, ஈரோடு உள்ளிட்ட 7 மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்யக்கூடும். சென்னையில் 2 நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்பு. அதிகபட்ச வெப்பநிலை 39 டிகிரி செல்சியஸாக இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. வட தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று வெப்ப அலை வீசக்கூடும். 5 நாட்களுக்கு 5 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கும் என வானிலை மையம் கணிப்பு. விவசாயத்திற்கு 24 மணி நேரத்திற்கு பதில் 8 மணி நேரம் மட்டுமே மின்சாரம் வழங்கப்படுவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி புகார். பயிர்கள் கருகுவதை தடுக்க லோ வோல்டேஜ் இல்லாமல் 24 மணி நேரமும் மும்முனை மின்சாரம் வழங்கவும் தமிழ்நாடு அரசுக்கு வலியுறுத்தல். நெல்லையில் சடலமாக மீட்கப்பட்டது காங்கிரஸ் பிரமுகர் ஜெயக்குமார் தானா. பாதி எரிந்த நிலையில் உடல் கண்டெடுக்கப்பட்டதால் மகனிடம் DNA பரிசோதனை நடத்த குடும்பத்தினர் கோரிக்கை.
காங்கிரஸ் நிர்வாகி ஜெயக்குமார் மரணம் தொடர்பாக முன்னாள் மத்திய அமைச்சர் தனுஷ்கோடி ஆதித்தனிடம் விசாரணை. கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ரூபி மனோகரன், KV Thangabalu உள்ளிட்ட 30 பேருக்கு சம்மன் அனுப்பி விசாரித்து வரும் தனிப்படை. நெல்லை காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸை தகுதி நீக்கம் செய்ய பாஜக மாவட்ட செயலாளர் கோரிக்கை. தேர்தலுக்காக செலவு செய்த பணத்தை கேட்டதற்காக மிரட்டியதாக காங்கிரஸ் மாவட்ட தலைவர் மரண வாக்குமூலத்தில் குறிப்பிட்டதால் தேர்தல் அதிகாரியிடம் மனு. காரைக்குடியைச் சேர்ந்த அழகப்பன் மீது ராமநாதபுரம் குற்றப்பிரிவு அலுவலகத்தில் நடிகை கௌதமி நில மோசடி புகார். முதுகுளத்தூர் அருகே 64 ஏக்கர் நிலத்தை முறைகேடாக வாங்கி கொடுத்து 3 கோடி ரூபாயை ஏமாற்றியதாக குற்றச்சாட்டு. சென்னை வானகரத்தில் பழைய இரும்பு மற்றும் பிளாஸ்டிக் சேமிப்பு குடோனில் பயங்கர தீ விபத்து. தீயை அணைக்க தீயணைப்பு வீரர்கள் போராட்டம். நாகர்கோயில் அருகே லெமூர் கடற்கரையில் குளித்த 5 கல்லூரி மாணவர்கள் உயிரிழப்பு. அலை இழுத்துச் சென்ற நிலையில் கடலில் மூழ்கி மரணம். மணல் குவாரி வழக்கில் விசாரணைக்கு ஆஜராகும் ஆட்சியர்களை நீண்ட நேரம் காக்க வைத்து துன்புறுத்தக்கூடாது. அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் எச்சரிக்கை. கோவிந்தராஜ பெருமாள் கோவிலில் பிரம்மோற்சவத்தை நடத்த விடாமல் சிதம்பரம் நடராஜ கோயில் பொது தீட்சிதர்கள் குழு தொடர்ந்து எதிர்க்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் பதில் மனு தாக்கல் செய்த கோவில் செயல் அறங்காவலர் குற்றச்சாட்டு. பாஜக தேசிய தலைவர் JP Nadda மீது கர்நாடகாவில் வழக்கு பதிவு. இரு பிரிவினரிடையே மோதலை உருவாக்கும் வகையில் சமூக வலைதளங்களில் கருத்து பதிவிட்டதாக மாநில பாஜக தலைவர் விஜயேந்திரா மீதும் வழக்கு. நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு என்ற தகவல் சுமார் 23 லட்சம் மாணவர்களின் கனவுகளுக்கு செய்யும் துரோகம் என ராகுல் காந்தி விமர்சனம். வினாத்தாள் கசிவு என்பதில் உண்மையில்லை என தேசிய தேர்வு முகமை விளக்கம். சென்னை மாநகராட்சி பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்த 5 வயது சிறுமியை ராட்வெய்லர் நாய்கள் கடித்து குதறிய சம்பவம் கதிகலங்க வைத்துள்ளது. நாய்களின் உரிமையாளர் கைது செய்யப்பட்ட நிலையில் பூங்காவில் சிறுமி பார்க்கலாம்.
பூங்காவில் வாக்கிங் அழைத்து செல்லப்பட்ட ராட்வீலர் நாய்கள் அங்கு விளையாடிக் கொண்டிருந்த 5 வயது சிறுமியை ஆக்ரோஷமாக கடித்துள்ளது. நாய்களை அங்கேயே விட்டுவிட்டு ஓடிய உரிமையாளர் கைது செய்யப்பட்ட நிலையில் தாய் கண்முன்னே சிறுமிக்கு நேர்ந்தது என்ன? சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள மாநகராட்சி பூங்காவில் காவலாளியாக ரகு என்பவர் பணியாற்றி வருகிறார். மனைவி சோனியா மற்றும் 5 வயது மகள் சுதக்ஷாவுடன் பூங்காவில் உள்ள ஒரு சிறு அறையில் வசித்து வருகிறார். உறவினர் ஒருவர் இறந்ததாக கூறி காவலாளி ரகு விழுப்புரம் சென்றுள்ளார். இதனால் சோனியாவும் 5 வயது மகள் சுதக்ஷாவும் மட்டும் பூங்காவில் இருந்துள்ளனர். அதே சமயத்தில் அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய புகழேந்தி என்பவர் தான் வளர்க்கக்கூடிய 2 ராட்வீலர் நாய்களை பூங்காவிற்கு வாக்கிங் அழைத்து சென்றார். அப்போது பூங்கா உள்ளே விளையாடிக் கொண்டிருந்த சிறுமி சுதக்ஷாவை 2 நாய்களும் சுற்றி வளைத்து கடுமையாக கடித்தது. ஒரு நாய் குழந்தையின் தலையை கவ்வியும் மற்றொரு நாய் குழந்தையின் கையை கவ்வியும் ஆக்ரோஷமாக கடித்துள்ளது. அதை பார்த்த நாயின் உரிமையாளர் தாக்குதலை தடுக்காமல் இருந்துள்ளார். குழந்தையின் கதறல் சத்தம் கேட்டு வந்த தாய் சோனியா வெறிபிடித்த 2 நாய்களிடமிருந்து தன்னுடைய குழந்தையை காப்பாற்றியுள்ளார். அந்த முயற்சியில் சோனியாவையும் நாய் கடித்துள்ளது. நிலைமை மோசமானதை தெரிந்து கொண்ட புகழேந்தி தன்னுடைய நாய்களை அங்கேயே விட்டுவிட்டு ஓடியுள்ளார். நாய் கடித்ததில் தலையில் சதை கிழிந்து சிறுமி வலியால் கதறி துடித்துள்ளார். அருகில் இருந்தவர்கள் சிறுமியை மீட்டு ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவம் தொடர்பாக ஆயிரம் விளக்கு போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். வீட்டருகே பிளட் பேங்க் நடத்தி வரக்கூடிய புகழேந்தி தன்னுடைய ராட்வீலர் நாய்களை வளர்த்து அதன் குட்டிகளை விற்பனை செய்து வந்துள்ளார். பூங்காவிற்கு அழைத்து வரும்போது 2 நாய்களையும் கயிறு கட்டி அழைத்து வராமல் இருந்துள்ளார். மேலும் நாயின் வாய்ப்பகுதிக்கு எந்த ஒரு பாதுகாப்பு கவசமும் அணியாமல் இருந்துள்ளது. இதனையடுத்து நாயின் உரிமையாளர் புகழேந்தி, அவருடைய மனைவி தனலட்சுமி, அவருடைய மகன் ஆகிய 3 பேர் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பிறரை கடித்து அல்லது தீங்கு விளைவித்தால் மற்றும் மனித உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் ஆகிய 2 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நாய் உரிமையாளர் புகழேந்தியை கைது செய்து காவல் நிலையத்தில் வைத்துள்ளனர். ஏற்கனவே இந்த நாய்களும் அந்த பகுதியில் உள்ளவர்களை பலமுறை கடித்ததாக கூறப்படுகிறது.
பராமரிப்பு வேலையை பண்ணி இருக்குள்ள இந்த நாய் வந்து வாக்கிங் கூட்டு வந்தவர் எதுவும் கயிறு போட்டு சங்கிலி போட்டு பிடிச்சி வராம அப்படியே சும்மா வாக்கிங் மாதிரி கூட கூட்டு வந்துட்டாரு. அந்த குழந்தை அங்க இருந்து அதை பார்த்துட்டு அந்த ரெண்டு நாயா போய் அவரை கவி அந்த குழந்தைய கடிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அந்த அம்மா போராடி அவங்க தாய் போராடி அவங்க குழந்தைய காபந்து பண்ணாங்க. நாங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க சத்தம் போட்டுட்டு ஓடியாறதுக்குள்ள நாய் வந்து உள்ள போயிடுச்சு. அவர் பாட்டி ஓடிட்டாரு, அவர் பயந்துக்குன்னு ஓடிட்டாரு. எதுவும் காபந்து பண்ணவே இல்லை. அவர் குழந்தைய கடிக்குதுன்னு சொல்லி அந்த நாயை தடுக்கவும் இல்லை, ஒண்ணுமே பண்ண முடியல. அவங்களும் அந்த தாய் இல்லைன்னா கடிச்சே கழுத்து தனியா எல்லாமே போட்டிருக்கும். ஒரு 5 நிமிஷத்துல குழந்தை உயிரே போயிட்டு இருக்கும்.
துரத்திக்கின்னு வர்றது இதெல்லாம் பண்ணோம். கோழி ரெண்டு வந்து கடிச்சிச்சு. அப்புறம் ஆளுங்க போனாங்கன்னா குலைச்சிட்டு தெருத்திக்கின்னு ஓடி வரும், ஓடின்னு வரும். அப்புறமா நம்ம பயந்து ஓடிட்டோம்னா கம்முன்னு விட்டுடும். அங்கே நின்னோம்னா வந்து கடிச்சிடும். அது ஏற்கனவே ஒரு ஆளை கடிச்சிருக்கான். நாயோட நாயை கூட கடிச்சிருக்கு. அந்த மாதிரி தெருவில் இருக்கிற நாயை கடிச்சிருக்கு, எல்லாம் பண்ணியிருக்கு. குழந்தை வந்து ஒரு 5 நிமிஷம் விட்டு இருந்தா கூட குழந்தை இங்கே இறந்துட்டு இருக்கும். அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அது ஒரே அடிங்க காய, எங்க பார்த்தாலும் ரத்தம், எங்க பார்த்தாலும் ரத்தம். ஒரே மண்டையே இப்படி பேத்துக்குச்சு பாருங்க அந்த குழந்தைக்கு.
அம்மாவும் பொண்ணும் வந்து அப்படியே பெரலி, அம்மாவை சொல்லக்கூடாது, அந்த குழந்தைய அப்படியே பெரட்டிக்கிச்சு. பெரட்டின்னு காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு ஒரு நாய் இருந்தால் பரவாயில்ல, ரெண்டு நாய்ங்க, ரெண்டு நாய் இவ்வளோ ஹைட்டில் இருக்குது. அந்த ஹவுஸ் ஓனர் என்ன பண்ணுறாரு, அவர் சொல்லியிருந்தாருன்னா அதை தடுத்துருக்கலாம். எதுவுமே ஒரு வார்த்தை கூட சொல்லி கற்றுக் கொடுத்துருப்பாங்க நாயை, அதை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம். அவர் எதுவுமே பண்ணல. அங்கேருந்து வெளியே வந்துட்டு நீட்டாக கூட்டின்னு வந்து குழந்தை தூக்கின்னு போயிட்டு உள்ளே ரூமில் போட்டாங்க. அவர் உள்ளே போய் கேட்டை போய் லாக் பண்ணிட்டார். அவருக்கெல்லாம் அங்கே வண்டி இருந்தது. ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டோம் நாங்கள். ஸோ ஆம்புலன்ஸ் வரதுக்கு லேட் ஆகுது. குழந்தை அன்கண்டிஷன் ஆயிடுச்சு. கூட்டின்னு போயிட்டு அதுக்கப்புறம் 24 ஹவர்ஸ் போய் காமிச்சோம். அவர் அது வரைக்கும் உள்ளே பூந்து லாக் பண்ண, அவர் நினச்சிருந்தாருன்னா அந்த குழந்தைய வந்து உடனே அவரோட வண்டியில் கூட்டின்னு போயிருக்கலாம்.
தற்போது மேல் சிகிச்சைக்காக அப்பல்லோ குழந்தைகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிறுமி தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். ராட்வீலர் வகை நாய்களை இறக்குமதி செய்வதற்கு மத்திய அரசு தடை விதித்துள்ளது. இந்நிலையில் 2 ராட்வீலர் நாய்களையும் உரிமம் இல்லாமல் புகழேந்தி வளர்த்து வந்ததாக தெரிய வந்துள்ளது.
அது நார்மலிங்க வெரி ஃபெராஷியஸ் டாகை பிடிச்சு நம்ம வந்து பண்ணுவோம். நார்மலி ஸ்பீக்கிங் இந்த அது வந்து ரொம்ப டீப் சப்ஜெக்ட்டுங்க. அது நீங்கள் இதுலேயே பார்த்தீங்கன்னா டெரியர்ஸ்னால் எல்லா டெரியர்ஸும் பேன் பண்ணல. ஸோ அந்த மாதிரி சில இஷ்யூஸ் இருக்குது. பிட்புல் டெரியர், அதே மாதிரி அமெரிக்கன் ஸ்டாஃபர்ட் டெரியர், அந்த மாதிரி செலக்டிவ். அதே மாதிரி இதுக்கு சில நிர்வாக சிக்கல்கள் எல்லாம் இருக்கலாம். ஸோ டெஃபினட்டாக இதை கோர்ட்டில் இது பண்ண. பட் ஏற்கனவே தனி பூங்கா அமைக்கவும் திட்டம் வச்சிருக்கோங்க. மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் அப்புறம் சொல்கிறோம். ஏற்கனவே உங்களுக்கு பார்க்ஸ் எல்லாம் டிமெல்லோஸ் பார்க் எல்லாம் நம்ம ஆல்ரெடி கன்செப்ட்ல வச்சிருக்கோம். டிமெல்லோ அந்த மாதிரி தனியாக நாய்க்கென தனிய பூங்கா, இல்லையா நாய்க்கென தனி இடம். பட் இது வந்து விட்டு ஓடி போய் கடிச்சிருக்கு.
பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுமியை ராட்வீலர் நாய்கள் கடித்து குதறிய சம்பவம் குலை நடுங்க வைத்துள்ளது.
இந்நிலையில் அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சிறுமிக்கு அறுவை சிகிச்சை செய்ய மருத்துவர்கள் முடிவு செய்துள்ளனர்.